அம்மா உனக்காக நான் எழுதும் கவிதை.
கவிதை. பிள்ளைகளுக்கு ஒரு அடி அடிச்சா தாங்க மாட்டேன்.
ம்
மகள் தான் இந்த கவிதையை எழுதியிருப்பா.
எங்களால் தாயே உயிர் சுமந்தாயே, எங்களால் தாயே உயிர் சுமந்தாயே, கந்தலிலே முத்துச்சரம் காப்பாத்தி கட்டி வைத்தாய் நீயே எங்கள் தாயே. பிள்ளை நீ.
ஹாய் ஹலாக்கா, என்ன கேரளா பாருக்கீங்களோ?
சொல்லுங்க. ம் ஓமோ
ஆ, இந்த பிறந்த நாள் உடுப்பா அது சோட்டி பிறந்த நாள் உடுப்பு தான்.
ஓ
அடே நக்கலா போடாங்க. சரி, முதல்ல கலாமாக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்போ எப்படி போச்சு நாள்?
எல்லாம் போச்சு.
நல்லா போச்சு. எங்கே போனீங்க இன்றைக்கு காலம்?
எங்க வீட்டை கோயிலுக்கு போனேன்.
எந்த கோயிலுக்கு போனீங்க? அம்மன் கோயிலுக்கா, பிள்ளையார் கோயிலுக்கா, முருகன் கோயிலுக்கா, இல்லை சிவன் கோயிலுக்கா?
ம் ஆமாங்க.
எத்தனை கோயில் இருக்குது? ஆ, உங்கள் பக்கத்தில் அம்மன் கோயிலுக்கு. சரி, என்ன கேட்டு நீங்கள் வரோம்?
ஆ என்ன வேற அங்கே இருக்கிற பிள்ளைகள் சுகமாக இருக்கணும், நாங்கள் நல்ல மாதிரி இருக்கணும்.
என்ன கேட்டு நீங்கள் வரோம்? ஆ ஆ
கடவுளே அம்மாளாச்சி நீ தான் துணை.
துணை துணையாக இருக்கா அவ?
ஆ ஓ துணையாக இருக்கிறா.
சரி, ஓகே. ஆ, அப்போ நாங்கள் மாமலாச்சி கொண்டு வந்தாங்க. ஆறாதாரம் போஸ்ட் இந்த கேட்க வாங்க. ரைட் ரைட், கேக் அழகா இருக்கா?
ஓ சந்தோஷம்.
பிடிச்சிருக்கா கேக்கு? சூப்பராக இருக்கா?
ம்
ம் சரி, ஓகே. இப்போ கேக்கோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அம்மலாச்சியும் வந்திருக்கா. சரி, அதை வாங்க. ரைட், பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்குது, இப்படி கீழே வச்சுருவோம்.
ம்
அது வந்து உங்களுடைய இன்றைய நாளைக்கு தான் தேவைப்படும். ஏன்னா இப்போ நாங்கள் முடிய விட்டு கேட்க போகிறோம், எங்களுக்கு ரீட் வாங்கி கொண்டு. அப்போ அந்த காசில் எடுத்துட்டு எங்கே போகிறோம் நாங்கள்? இப்போ கேஎஃப்சி போவோம், பீட்சா போவோம், எல்லாத்தையும் எங்கேயாவது வெஜிடபிள் கடைக்கு போவோம், கூட்டிகிட்டு போக போகிறீங்க.
ஓ
இப்போ கார் ரெடியாக இருக்குது, காசை மட்டும் கொடுத்தா சரி, எல்லாம் போவோம். நீ அப்படி எல்லாத்தையும் எனக்கு ஒன்று ரெண்டு நீங்கள் சின்ன பிள்ளை இல்லை, ரிஜெக்டட் பெரியாக கொண்டு வந்தாங்க.
பிள்ளைகள் எல்லாம் இருக்கணுமே போய் சாப்பிட்றது.
எல்லாம் இருக்கணுமா?
ஓ எல்லா பிள்ளைகளும் இருக்கணுமே.
ஐயோ, கார் பார்த்தா தான் சொன்னோம். சரி, ஓகே, இருக்கட்டும், நான் சும்மா சொன்னோம். சரி, ஏதாவது எங்கேயா போகிறோன்னா போங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்சமான ஏதாவது ஒன்று தேவையாக இருந்தால் வேணுங்கோ, அல்லது பேர பிள்ளைய டிப்போசில் போட போகிறனாலும் போடுங்க, அது உங்களுடைய விருப்பம். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புரோட்டீன் பாஸ்கெட் வந்தது. சரியா, இது வந்து இதில் வச்சுருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிறது எல்லாமே சஸ்டோ எனும் புரோட்டீன் சிஸ்டம், அதாவது உங்களுக்கு தேவையான மாக்கெல்லாம் இதில் இருக்குது.
ஆமாம்
இதெல்லாம் குடிச்சா தான் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஒரு வயசு போக போக எங்களோட எலும்பு பிரச்சனைகள், மூட்டு வலி பிரச்சனைகள், தசப்பிடிப்புகள், அந்த மாதிரி வருத்தங்கள் வரும்.
எலும்பு பிரச்சனை. ஓ
அதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரியான மாக்கள் தான் இதில் இருக்குது. இது ஒன்று ஒரு மாவே நாலாயிரம் ரூபா வரும்.
ஓ
ஆ, உங்களுக்கு விலை தெரிந்தானே. அப்போ அதனால் குடியுங்க, ஆரோக்கியமாக இருங்க என்று சொல்லி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கொடுத்துருவாங்க.
குடிக்க மனம் பெறணுமே.
எங்களுக்கு மனசு வேணாம், வயிறு இருந்தால் காணும். வயிறு இருக்குல்ல, பசி இருக்குல்ல, தாகம் இருக்குல்ல, அது காணும். எங்களுக்கு மனசையும் விட நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். என்ன பேர பிள்ளைகளை பார்த்துக்கொள்ள நீங்களும் நினைக்கிறீங்கண்ணே.
ஓ
அப்போ ஒரே அம்மா தான் எல்லாருக்கும்.
ஓ ஒரு ஒரு அம்மா தான் ஒரு பேர பிள்ளை.
ஆ, ஒரே அம்மா தானே. அதான் சொல்கிறேனே, அதான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு நிறைய பேர பிள்ளைகள் இருக்கலாம், ஒரு ஆறு ஏழு பத்து கிட்ட இருக்கலாம்.
ம்
ஆனால் எல்லா பேர பிள்ளைகளும் ஒரே ஒரு அம்மான்னு இருக்கும், அப்படியே இல்லையா?
ஆமாம்
ஆ, அப்போ நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்ல.
ஆமாம்
ஆ, அப்போ நீங்கள் வந்து மனசை விடுங்க முதல்ல.
மனசை விட்டு பேர பிள்ளைகள மகிழ்ச்சி முக்கியம். அப்போ நாங்கள் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். நாங்கள் ஆரோக்கியமாக இல்லாட்டிக்கு நாங்கள் யாரையும் பார்த்துக்கொள்ள முடியாது. ஏன்னா அப்படி தானே?
ஓ ஓ
சரி, இனிமேல் இந்த மனசை விட்டுட்டு சரி இவ்வளோ மாவை நீங்கள் குடிச்சு முடிக்கிறீங்க ஒரு மாசத்துல.
ஒரு மாசத்துல குடிக்கல,
ஏன் குடிக்கல? அது அந்த புரோட்டீனேஸ் எல்லாம் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை குடிக்க கிடையாது.
மூன்று மாதம் சொல்லுங்க. ஒரு கோணி வண்டி மூன்று மாசம் ஆச்சு.
சரி, இது இது வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு மாதம் டைம் தரோம். டெய்லி குடிங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை குடிக்கலாம்.
சரி, ஓகே.
சரி, அப்படி குடிச்சா தான் அது ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி தான் அதில் போட்டிருக்கு.
ஆமாம்.
ஆ, அதனால் எங்களுக்கு ரெண்டு மாதம் டைம் தரோம் உங்களுக்கு. நான் அப்படி குடிச்சு முடியல ரிட்டர்ன் பண்ணிடுவோம். நான் எடுத்து கொண்டு வேறு யாரும் கொடுப்போம்.
ம்.
நீங்கள் குடிக்காட்டி போகிறானே தானே. அது இருக்கட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாக்லேட் பாஸ்கெட்.
ஓ
சரி, இதே வாங்கோ. இது வந்து உங்களோட பேர பிள்ளைகளுக்கு வந்துட்டு போடாக்கு.
ஆமாம்.
சரி, நிறைய பேர் நிற்கணும், பர்த்டே தானே, அப்போ எல்லாரும் கொடுத்தா வேணுமே.
ஆ
ரைட், ஓகே. சாக்லேட் பாஸ்கெட்டோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பாக்ஸ்லேயும் ஒரு கிஃப்ட் வந்தது. என்னவா இருக்கும்?
சாரி.
சாரி, இவ்வளோ சரியாக இருக்குமாண்ணே? என்ன நீ
என்ன இருக்கும் இல்லை இல்லை
சொல்லலாம். ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஏன் அம்மா கொழுவு.
ஹேண்ட்பேக்கா? ஒரே கொழுவலாம் கொழுவலாம், கையிலேயும் கொண்டு போகலாம். அது உங்களோட விருப்பம்.
ம்
கலர் பிடிச்சிருக்கா? நாங்கள்லாம் வாங்கினாங்க. கலர் ஓகேயா?
என்னண்டாலும் மனம் உள்ளதே இருந்தாலும்.
உள்ள காசு வச்சா ஓகே. உள்ள காசை வச்சு உள்ள இதுகளை வச்சா ஓகே, சாமான வச்சா ஓகே, அப்படிதானே?
ஆ
ரைட், அழகா இருக்கேனே. பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
ஆ சரி, ஓகே. இதே வாங்க.
இதுதான் சார்.
இதுதான் சாரி, சரியான பரமா இருக்கா? சரி, ஓகே, உடச்சு பாருங்க.
சார்
பாருங்க கூட இருக்கண்டா. ஆ, ரெண்டு சாரி. அதான் பாருங்க கூட இருக்குன்னு. ரைட், ரெண்டு பிடிச்சிருக்கா?
சந்தோஷம் சந்தோஷம்.
இது வந்து நாளைக்கு ஒரு நாளைக்கு கொடுக்கறதுக்கு.
ம்
நாளைக்கு ஒரு நாள் கோயிலுக்கு போய் கொடுத்துட்டு போட்டான். அடுத்தது வந்துட்டு வார வெள்ளிக்கிழமை போட்டான்.
சரி, ஓகே.
இன்றைக்கு என்ன
என்ன சார்?
நாளைக்கு வெள்ளி தானே?
ஆ
ஆ, அதான் நாளைக்கு கொண்டு கொடுத்துட்டு போயிட்டு.
கச்ச சார் இருக்கு, அதை கொடுத்துட்டு போகிறேன் முறை. ஆ இது ரெண்டாவது
அப்படியே இது கொடுக்க மாட்டீங்களா? இது வேண்டுகோள் சொன்னாங்களே, நாளை கண்டிப்பாக கொடுக்க சொன்னாங்க.
உடனே தைக்கல. அது இப்போ என்ன தோலில் போட்டு காட்டு.
சரி, அதை லாஸ்ட்டாக போடுறதுக்கு முடிஞ்சாலும் சரியா?
ம்
இப்போ யார் கொடுத்த விழா கிஃப்ட்டும்?
இது ரெண்டு மக்களையும் சொல்லலாம்.
எனக்கு வந்து ரெண்டு மக்கள், மூன்று மக்கள், வேற பிள்ளைகள், பூட்ட பிள்ளைகள், என்னுடைய கணவன், என்னுடைய மகன், அதெல்லாம் தேவை.
ரெண்டு பொம்பளை பிள்ளான்னு என்ன பார்க்குது, அதை அப்போ அதைத்தானே சொல்ல வேணும்.
ம், அதை யாருன்னு சொல்லுங்களேன்.
உறுதியாக இப்போ சரிசியே சொல்லலாம், பதுமனை போடலாம் நினைக்கிறேன்.
ம் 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 இல்லையாடா?
இல்லைன்னா ரெண்டு பொம்பளை பிள்ளையும் தான்.
யாருடா உங்களுக்கு?
சுவாசினி இவா
ஆ, சுபாசினி
வெளியில் இருக்கிறா ஆஸ்திரேலியா.
எந்த நாட்டில்? ஆ, சுபாசினி ஆஸ்திரேலியா நிற்கிறா. மற்றது
மற்றது தரிசி பதுமன்
தர்ஷி பதினொன்று தர்ஷி கொடுத்துருப்பேன்றீங்க.
பிரான்ஸில் இருக்கிற
ஆ, ஆறாவது ஒரு ஆள் கொடுத்துட்டு பண்ணுறீங்க. அவங்க இல்லை இவங்க. சரி, இப்போ கான்ஃபிடண்டாக எனக்கு வேணும் பேர்.
கூடிய அவர் ரெண்டு நிற்கலாம், பதுமன் ரெண்டு நிற்கலாம்.
ம் ஆ,
வேற எது பற்றியா சொல்லல. எல்லாம் சுவாசனை சுவாசனை செய்ய சான்ஸ் இல்லை,
ஏன் எங்க சொன்னோம் செய்ய மாட்டேன்ட்டு
சான்ஸ் இல்லை.
சொன்னோம் செய்ய மாட்டேன்.
செய்வா, அவாக்கு நல்ல மனசு இருக்குது, செய்வா, பிரச்சனை இல்லை.
ம் புற ஆ அப்போ அவாண்ட பேர் சொல்றீங்களா நீங்க?
அதான் ரெண்டு பொம்பளை பிள்ளைன்னு எனக்கு செய்திருக்கு,
ரெண்டு பொம்பளை பிள்ளைல ஆறுன்னு சொல்லுங்களேன் பாப்போம்.
ரெண்டும் பங்கா போட்டு செய்திருக்கிறேன்.
பாதி பாதி பங்கு போட்டோம். சரி, நான் குழப்ப நினைச்சேன், அதனால தான் நான் பெருசாக அவங்கள குழப்பே இல்லை.
ஒண்டா செய்திருக்கேன்.
இல்லாட்டிக்கு நான் வேற வேற தான் குழப்பியிருப்பேன்.
ஓ
சரி, இப்போ ரெண்டு ஆப்ஷன் தான் உங்களுக்கு. ரெண்டு பேரில் ஒரு ஆள் தான் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. எனக்கும் அதான் கான்ஃபிடென்ட். நானும் சொல்கிறேன், சுபாசினியா இல்லை தர்ஷினியா?
சொல்லலாம் கிடக்குது. பதிமூணு சொல்லலாம்.
யாரு?
பதிமூணு
ஆ அவர் பிரான்ஸ் வரைக்கும் இருப்பார், அவர் செஞ்சிருப்பான்றீங்க. அப்போ தர்ஷி இல்லை, பதினொன்றாம் பண்ணியிருப்பார்.
தரிசி இஞ்சியில் இருக்கா.
சுபாசினி இல்லை, அவாவும் பண்ணிருக்க மாட்டா. அப்போ பதினொன்றாம் பண்ணிருப்பேன்றீங்களா?
சுவாசனையும் பதுமனையும் நினைக்கலாம். நம்ம ஒரு இதுலையும் சொல்ல முடியும்.
சரி, இப்போ சுபாசினியா இல்லை பதுமனா?
ரெண்டு பேரும் தான்.
ரெண்டு பேரும் ஒரு ஆளை சொல்லுங்க, யார் ஒரு ஆளை சொல்லுங்க.
ஒரு ஆளை புரிவு பண்ணி சொல்லல. அது
அதுதான் இப்போ உங்களுக்கு பெரிய டெஸ்ட். இப்ப யாரோ ஒரு ஆள் சொல்லி ஆகணும் நீங்க.
எனக்கு பிரியலை. ரெண்டு பிள்ளைகளையும் பொம்பளை பிள்ளையும் ரெண்டையும் சொல்லுவேன்.
இப்ப நீங்க தர்ஷியை கழட்டி விட்டீங்க, அவங்க இல்ல பதுமன் தான் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா சுபாசினின்னு சொன்னீங்க.
அவன் இந்தியெல்லாம் இருக்கிறான். சுவாசனை
இப்ப சுபாசினியா பதுமனா யாரோ ஒரு ஆளை சொல்லுங்க.
நான் பிரிச்சு சொல்ல மாட்டேன், ரெண்டும் தான்.
ஆனா கொடுத்தது ஒரு ஆள் தானே. நீங்க நீங்க ஒரு ஆள் தான் கொடுத்தது.
ரெண்டு பேரும் பங்கா செய்திருக்கலாம். சரி, இப்போ என்ன தரிசின்ற செய்திருக்கலாம், அவர் செய்திருக்கலாம். அவர் சொல்லி மாதிரி செய்திருப்பா.
ஆறு பதுமன் சொல்லி தரிசனம் பண்ணி வரீங்களா?
அது சுவாசனை.
இல்ல
வேறு எவரும் எனக்கு செய்யறது சான்ஸ் இல்லை.
சான்ஸ் இல்லையா?
செய்தால் ரெண்டு பிள்ளைகளும் தான்.
ரெண்டுல ஒன்று சொல்லுங்கடா. லாஸ்ட் நிறைய நேரம் போகுது, நான் டக்குன்னு முடிச்சிருவோம்.
நிறைய சொல்ல இயலாது என்னால.
அதான் ரெண்டு பேர் சொல்றீங்களா?
என்ற ரெண்டு பிள்ளைகளும் தான் நான் என்ன பார்க்கிறேன்.
ஒரு ஆள் சொல்லுங்க. ரெண்டு பிள்ளைல ஒரு ஆள் தான் பண்ணுங்க. ஆமா,
யாராவது ஒரு ஆளை சொல்லுங்க, ரெண்டு பேர்ல யாரை
பொதுவாக தரிசி
பொதுவா பிறகு பொதுவா வாரேனா? ஐயோ, எனக்கு பொதுவா வேணாம், ஒரு ஆளா சொல்லுங்க.
தரிசி தான் செய்திருக்கும்.
தர்ஷி தான் பண்ணிருக்கேன். ஷூரா?
சுவா ம்
சரி, இப்போ ஃப்ரேம் தர போறேன். அதுல முக்கியமான ஆட்கள் இருக்கணும்.
ம்
அதுல பிறகு நீங்க சொல்லாங்கன பேர் இல்ல, பேர் இல்ல போட்டதான் இருக்கு.
சரி பாப்போம்மா. எனக்கு பிள்ளைகள் தான் செய்யும்.
சரி, அதுல உள்ள போட்டதை பார்த்துட்டு சொல்லுங்க யாருன்னு சொல்லி அதை கொடுத்துருங்க.
சரி,
அப்புறம் அந்த பேர் இல்லைன்னு கவலைப்படக்கூடாதா?
அம்மளாச்சி நீ தான் துணை.
ஆறு அமலாஜியோ ஒருக்கா பார்ப்போம். அமலாஜி தான் துணியை பார்ப்போம் இருக்கா.
தரிசு தான், தரிசு தான், தரிசு தான் செய்திருப்பா.
இது இன்றைக்கு தயாரிச்சிருக்கிற அவளோட
எது இந்த ஃப்ரேமோ?
ம் பதினஞ்சு இது இருக்கு.
எத்தனை நாள் தெரியும் அந்த ஃப்ரேம் செய்து எடுக்கும் இன்றைக்குன்றீங்க. சரி ஓகே, ஃப்ரேம் பிடிச்சிருக்கானே? யார் இருக்கு அதில்?
என் ரெண்டு பேரை பிள்ளை
ஆ ரெண்டு பேர பிள்ளைகள் இருக்கணும். அப்போ உங்களுடைய பேர் வந்து கலா கான்றா எங்களுக்கு தெரியும். ஆனால் சித்ராதேவின்றதான் உண்மை என்னன்றது எங்களுக்கே இப்போ தெரியும்.
இந்த தெரியும்.
ஆமாம் சரி, அதில் வந்து ஒரு விஷயம் போடப்பட்டிருக்கு. சரியா? அதில் வந்து பெருசா ஆ அதை மட்டும் வாச்சிட்டீங்க, பெரிய கவிதை ஒன்று இருக்கே.
பதுமன் பதுமன் தரிசு கண் தெரியாது, பெரிய புத்தகம் சொல்லி கொடுத்துட்டேன்.
சரி ஓகே, நல்லா போச்சு.
சித்ரா
ரைட். அம்மா உனக்காக நான் எழுதும் கவிதை.
கவிதை
உலகிலே தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத சிம்மாசனம் தாயினுடைய கருவறை. என்னை பத்து மாசம் கருவிலே சுமந்து முப்பத்தி இரண்டு வருடங்களாக என்னை அரவணைக்கின்றாயே. ஒரு நாள் என்னை நீ பார்க்கவில்லை என்றால் துடிதுடித்து போவாயே. பாலூட்டி சீராட்டி பசி மறந்து என்னை பார்த்தாயே. என் சிறு வயதில் நீ படும் கஷ்டம் பார்த்தேன் அம்மா, இன்றும் நீ படும் கஷ்டம் பார்க்கிறேன். என் கணவரை உன் மகன் போல, என் பிள்ளையை உன் உயிர் போல பார்க்கிறாயே. என் பிள்ளைக்கு சிறு முள்ளுக்குற்றினாலும் துடிதுடித்து போவாயே அம்மா. ஆழ்கடலின் ஆழம் பெரிதா, நீண்டு நிற்கும் இமயம் பெரிதா? இல்லை அம்மா, நீ காட்டும் பேரன்புதான் பெரிது. கடவுள் தந்த உயிர் என்று சொல்லவா, இல்லை கடவுள் தந்த வரம் என்று சொல்லவா? என் மனம் ஏங்குதம்மா உன் அன்பு ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் வேணுமென்று. உன் அன்பு எப்பவும் எனக்கு வேண்டும் அம்மா என்று சொல்லி உங்களுடைய மகள் இந்த கவிதையையும் உங்களுக்கு வாட்சி காட்ட சொன்னவா. அதுதான் அந்த அந்த பிரேம்லையும் இருக்கு. சரியா? அப்ப உங்களை வந்து நிறைய நேசிக்கிறாங்க. இந்த மாப்பட்டி வந்துட்டு உங்களுடைய மருமகன், உங்களுடைய மகன் பதுமன் வாங்கி கொடுங்க. அவ குடிக்கிறா இல்லை கொஞ்சம் சொல்லி கொடுங்க. அப்படி சொல்லலை காட்டிக்கு மூளையில கட்டி போட்டு பறக்கட்டான் இனிமேல். சரி, அழக்கூடாது, பிறந்த நாள் அழக்கூடாது. வேற ஒன்றும் இல்லை, அதிக அன்பு. நீங்கள் கஷ்டப்பட்டு தான் வளர்த்துக்கிறீங்க. நாங்களும் விஞ்ஞானம் இருந்து நாங்களும் கொல்ல கண்டிப்பா. சரி ஓகே. அப்போ நாங்கள் கஷ்டப்பட்டா கண்டிப்பாக வருங்காலத்தில் நல்லா இருப்போம். சரி, அதுக்கான ஆயத்தப்படல் நடந்துட்டு இருக்கு.
இல்லை பிள்ளைகளுக்கு ஒரு அடி அடிச்சா தாங்க மாட்டேன்.
ம் சரி, அதான் சொல்றாங்க, நீங்கள் அன்பு அதிகமாக இருக்கு வச்சுக்கிங்களே, அதனால தான் இவ்வளவு செய்யவான்னு தோணுது. இல்லாட்டி செஞ்சுக்க மாட்டாங்க. சரியா? எங்களில் யார் அதிகமாக அன்பு காட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் சர்ப்ரைஸும் பண்ணுவோம். அவங்கள தான் மகிழ்ச்சிப்படுத்த ஆசைப்படுவோம். அதனால தான் உங்களையும் மகிழ்ச்சிப்படுத்த ஆசைப்பட்டாங்க. சரியா? அப்போ அந்த அன்பு என்றைக்கும் நீடிக்கட்டும். என்றைக்கும் அன்பா இருங்கோ, ஆரோக்கியமா இருங்கோ. சரியா? நல்லா மகிழ்ச்சியா வாழ வரும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்றோம். சரி, எதிர்பார்த்தீங்களா இந்த மாதிரி வெறுமன்னு சொல்லி பரிசுகள்? எதிர்பார்க்கல என்ன? சரி, வந்த பரிசுல எது ரொம்ப பிடிச்சது?
எல்லாம் பிடிச்சிருக்கு, சந்தோஷம்.
இல்லை ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
முதலாவது
பிரேம். சரி, அப்ப பதுமா என்ன சொல்ல போறீங்க? அவரை மிஸ் பண்ணலையா நீங்க? இங்க இருக்க மாதிரி கொஞ்சம் நல்லா நல்லா இருந்துன்னு நினைக்கிறேன். இப்போ தூரமா இருக்காரு.
மிஸ் பண்ணுவேன். என்னென்னு சொன்னா எங்களை பிள்ளைக்கு பிள்ளைய மாமி நல்லா இருக்கணும்னு தான் செய்திருக்கிறேன்.
ம்,
மகள் தான் இந்த கவிதையை எழுதியிருப்பா.
அவதான் அழிந்தது. சரி, ஹாப்பி தானே அம்மா? இப்போ மகள் வாங்க, ஏன் நீங்களும் வாங்க, பேசலாம் வாங்க.
சரி, ஒரு மாசத்துக்கு முன்னே அடிச்சாச்சு அம்மாவுக்கு பிறந்த நாள்னு சொல்லி எல்லாம் ஒவ்வொரு நாளும் பிளான் பண்ணி பிளான் பண்ணி ஒன்று செஞ்சது. சரி, ஓகே, ஹாப்பி தானே அம்மாஜி? ரைட், எப்பயும் மகிழ்ச்சியா இருங்க. இப்போ மாப்பாடி குடிப்பீங்களா நீ? ஆ, குடிக்கணுமே. சரி, ஓகே. அச்சா அம்மாவா? ரைட். சரி, அப்போ பேர பிள்ளைகளை பார்த்து கொள்றது அம்மா இருக்கா? Right, okay. அப்போ தர்ஷிகா முதல்ல போகலாம்,
என்ன செய்யற? எல்லாரும் பாசம், ஒன்றுமே செய்யல.
பிரிஞ்சு போகலாம். சரி, okay. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Kalama, happy birthday to you. Ah, Chitra அம்மா.